பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இதுதான் அவரோட தொழில்னு கூட சொல்லலாம். இப்போ பீகாரில் கட்சியெல்லாம் ஆரம்பித்து அதோட வேலைகள், காந்தி அவர்களோட ஃபோட்டோ வச்சு அதோட வேலைகள்லாம் பேக் டு பேக் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ நடுவில் மூணாவது முறையாக நரேந்திர மோடிஜி அவர்களை சிஎம் ஆக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அவர் இந்த பொலிட்டிக்கல் இதுக்குள்ளே வந்தார். ஸோ அதுலேருந்தே அவர் பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அடிப்படுது. அவர் டிஎம்கேக்கு ஒர்க் பண்ணாங்க, அதே மாதிரி நிறைய பார்ட்டிகளுக்கு இப்போ கூட ரீசெண்டாக இந்த எலெக்ஷனுக்கு ஏடிஎம்கேக்கு தான் அவர் ஒர்க் பண்ண போகிறாருன்ற மாதிரி நியூஸ் எல்லாம் நிறைய கேள்விப்பட்டோம். ஸோ நம்மளாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நம்ம தலைவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒரு குசும்புதனம், ஒரு வெறுப்பேற்றுறதுன்னு கூட சொல்லலாம். ஸோ டிஎம்கேக்கு வேலை செஞ்சவர் அவர், பிரசாந்த் கிஷோர்ன்ற டிஎம்கேக்கு வேலை செஞ்சார். ஸோ அவரை நம்ம மீட்டிங்கில் உட்காந்தா அது வெளியே எப்படி பேசுவாங்க, பொலிட்டிக்கல் ரீதியாக அது எந்த மாதிரி இருக்கும், அது எப்படி இம்பேக்ட் இருக்கும்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திப்பு நடக்குது, நியூஸ் சேனல்லாம் வர ஆரம்பிச்சது. அதுலேருந்து எக்ஸ் தளத்திலையும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்காரங்க கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நெகட்டிவ் பிர பிரச்சாரம்.